எல்லாம் எந்திரிங்க பாப்போம்.
Stand, stand.
உக்கானே சொல்லாமா? சரி, வயசானவங்க மட்டும் உக்காந்துக்கோங்க. வயசானவங்க மட்டும் உக்காந்துக்கோங்க. சரி, இப்படி எல்லாம் சொன்னா எந்திரிக்க கூடாது. இப்படி எல்லாம் சொன்னா எந்திரிக்க கூடாது. 1 2 3 சொன்னாதான் எந்திரிக்கணும். சரியா? எல்லாம் உட்காருங்க. என்ன சொன்னா எந்திரிக்கணும்? 1 2 3 தெரியுமா, இல்ல தமிழ்ல சொல்லட்டுமா? ஹிந்தில சொல்லணுமா? ஹிந்தில சொல்லலாமா? ஹிந்திலயா, இங்கிலீஷ்லயா, தமிழ்லயா? ஹிந்தி எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் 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 6 7 8? சரி, நான் என்ன சொன்னா எந்திரிக்கணும்?
1 2 3.
ஆமா, நான் வந்து 1 2 3ன்னு சொன்னோன்னே எந்திரிக்கணும். சரியா? 1 2 3ன்னு சொன்னோன்னே எந்திரிக்கணும். நான் என்ன சொன்னேன்? 1 2 3ன்னு சொன்னாதான் எந்திரிக்கணும். 1 2 3ன்னு சொன்னோன்னே எந்திரிக்கணும். சரி, ரெடி, ஸ்டார்ட். 1. நான் என்ன சொன்னேன்? 1 2 3 சொன்னாதான் எந்திரிக்கணும். 1 2 2. 1 2 3 சொன்னாதான் எந்திரிக்கணும். சரி, 1 2 3ன்னு சொன்னோன்னே எந்திரிக்கணும். சரி, 1 2 2. சரி, 1 2 3. சரி, 1 2 3 தெரியும் அப்போ உங்க எல்லாருக்கும். சரி, 1 2 3 கையில எழுதலாமா? எழுதலாமா? இப்படி இப்படி. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, இப்ப எல்லாரும் கால் இருக்கா? இருக்கா? உனக்கு இல்லையாடா? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஆ? பிரவீன் குமாரா? வருண் குமாரா? சரி, உன் பேரு? தர்ஷனா. உன் பேரு? ஹரிஷ். சரி, உன் பேரு அப்பா? உன் பேரு? வர்ணிகாஸ்ரீ. இவங்க ரெண்டு பேரு?
இவ பேரு மது, இவ பேரு பிரதீக்ஷா.
பிரதீக்ஷா, இங்க வாங்க பிரதீக்ஷா. சரி, ஓகே. இப்ப கால் இருக்கா எல்லாருக்கும்? சரி, கால்ல எழுதலாமா? 1 2 3 4 5. இரு இரு, அந்த பாப்பாவை நம்ம 1 2 3 4 சொன்னா அந்த பாப்பா பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கு. இங்க பாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10. எல்லாம் சூப்பரா பண்ணீங்க, கிளாப் பண்ணுங்க பாப்போம். சரி, எல்லாம் மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
மறந்துருச்சு. அவருக்கு எல்லாம் மறந்துடும் ஹரிக்கு, அப்படிதானே? சரி, எல்லாருக்கும் இடுப்பு இருக்கா? எல்லாம் ஆடி காமிங்க. இருக்கா? சரி, நம்ம இடுப்புல எழுதுவோமா? 1 2 3. 1, நல்லா பண்ணுங்க. 1 2 3. என்ன பாப்பா பண்ற? அங்க பண்ணலன்னா இங்க பண்ண சொல்லிடுவாரு பாரு இந்த அண்ணன். ஆமா, அங்கே பண்ணு. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, எல்லாம் சூப்பரா பண்ணீங்க, உக்காருங்க. இப்படி எல்லாம் சொன்னா உட்கார கூடாது. 3 2 1ன்னு சொன்னாதான் உக்காரணும். சரி, 3 என்ன சொன்னா உக்காரணும்? 3 2 1ன்னு சொன்னானே உக்காரணும். சரியா? 3 2 1ன்னு சொன்னானே உக்காரணும். என்ன சொன்னா உக்காரணும்? 3 3 2 2. என்ன சொன்னா உக்காரணும்? 3 2 3 2 1. சரி.